சோதரனே சில பேருக்கு மகள் கல்யாணம் முடிச்சு கொடுத்து ரெண்டு பேரும் ஒரே இடத்துல முடிச்சு ஆம்பளை புள்ள நாலு இதுல பொம்பளை புள்ள நாலு அந்த ஆம்பளை புள்ளைய பார்த்து போறான் பாரு பாரு ஆம்பளை பிள்ளையா பெத்து போடுறத இந்த பாரு பொட்டையா பெத்து போடுறான் இங்க பொம்பளை பிள்ளையா சுபா ஆம்பளை பிள்ளைய பார்த்து போறான் சிவலை அல்லாஹ் காப்பாத்தனும் பொம்பளை பிள்ளைகள் ரன்மத்து விலங்கல்லே

துவா செய்ய விலகிடமான ஒரு தாய் விலகினமான ஒரு பிள்ளைய பெற்றிருக்கிறார் இந்த பிள்ளைக்கு வரக்கெய் இந்த புள்ள வீட்டுக்கு போகுது தந்தைக்கு வரக்கெ இந்த புள்ள பெரிய திருமணம் முடிச்சா கணவனுக்கு பறக்க செய் இந்த பொம்பளை புள்ள மவுத்து வரை எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் வரக்கெய் அல்ல என்று அந்த மழாய்க்கால் துவா சுட்டு போற இந்த